திருநெல்வேலி பாபுஸ் ஸதகா அறக்கட்டளை, நெல்லை வண்ணாரப்பேட்டை டாக்டர் அகர்வால் கண் மருத்துவமனை இணைந்து மேலப்பாளையத்தில் 25/2/2024 தேதியன்று கண் பரிசோதனை, பொது மருத்துவ பரிசோதனை மற்றும் குழந்தைகளுக்கான பரிசோதனை ஆகியவற்றுக்கான இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றது. காலை 9 மணி முதல் பிற்பகல் 2 மணி வரை இடைவெளியின்றி தொடர்ச்சியாக இங்குள்ள தண்டன் ஜுமா பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. இந்த முகாமில் டாக்டர் அகர்வால் கண் மருத்துவமனையின் தலைமை மருத்துவர் டாக்டர் டி லைனல், குழந்தைகள் மற்றும் பச்சிளம் குழந்தைகளுக்கான சிறப்பு மருத்துவ வல்லுநர் டாக்டர் JAM Ibrahim Shah, சர்க்கரை நோய், தைராய்டு மற்றும் பொது மருத்துவம் ஆகியவற்றுக்கான சிறப்பு மருத்துவர் டாக்டர் எம் முகமது ஃபைசல் பஷீர் ஆகியோர் பங்கேற்று முகாமிற்கு வந்திருந்த பயனாளிகளுக்கு மருத்துவ பரிசோதனை மற்றும் மருத்துவ ஆலோசனைகள் ஆகியவற்றை மேற்கொண்டனர். மருந்து மாத்திரைகள் இலவசமாக வழங்கப்பட்டன. தேவையுள்ளவர்கள் கண் ஆபரேஷனுக்காக டாக்டர் அகர்வால் கண் மருத்துவமனைக்கு ஆம்புலன்ஸ் மூலம் அழைத்து செல்லப்பட்டனர். மொத்தம் 2 மணி நேரம் நடைபெற்ற இந்த முகாமில் 100க்கும் மேற்பட்ட பயனாளிகள் பயன்பெற்றனர். முன்னதாக இந்த முகாமினை தண்டன் ஜுமா பள்ளி நிர்வாக குழு செயலாளர் முஸ்தபா துவக்கி வைத்தார். பாபுஸ் ஸதகா அறக்கட்டளை தலைவர் காதர், துணைத் தலைவர் ஃபைசல், செயலாளர் அப்பாஸ், பொருளாளர் சாகுல் ஹமீத் ஆகியோர் முன்னிலை வகித்தனர்.
அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியமானவர்களே, பாபு சதக்கா அறக்கட்டளை மோத்தேமீரா பிள்ளை தெரு மற்றும் அகர்வால் கண் மருத்துவமனை இணைந்து நடத்தும் கண் பரிசோதனை சிறப்பு முகாம் மற்றும் பொது மருத்துவம், குழந்தைகள் நல சிறப்பு மருத்துவம் முகாம்களும் சேர்த்து நமது தண்டன் ஜும்மா பள்ளிவாசல் வைத்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த முகாமில் பொதுமக்கள் அதிகமாக கலந்து கொண்டிருக்கிறார்கள். அகர்வால் கண் மருத்துவமனை டாக்டர் லயன்ராஜ் அவர்களும் அவர்கள் குழுவினர்களும் கண் பரிசோதனை செய்து கண் ஒரே ஆப்ரேஷன் பண்ணுவதாக இருந்தால் அது அவர்கள் இலவசமாகவும் பண்ணலாம் அல்லது காசு கொடுத்தும் பண்ணலாம். அப்படி சூழ்நிலை இருக்கிறது. அதுக்கப்புறம் மருந்துகள்லாம் இலவசமாக வழங்கப்படுகிறது. அதுபோல் நம்மளுடைய பொது மருத்துவரும் சர்க்கரை நோய் சிறப்பு சிகிச்சை நிபுணருமாகிய டாக்டர் முகமது ஃபைசல் பஷீர் அவர்களும் கலந்து கொண்டு பிரஷர், சுகர், அப்புறம் பொது மருத்துவம் இந்த சிகிச்சையெல்லாம் அளிக்கப்படுகிறது. அங்கும் மருத்துவங்கள் இலவசமாக வழங்கப்படுகிறது. குழந்தை நல சிறப்பு மருத்துவர் டாக்டர் JAM Mohammed Ibrahim Shah, Syed Ibrahim Shah அவர்களும் கலந்து கொண்டு குழந்தைகளுக்கு உண்டான சிறப்பு சிகிச்சை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஏராளமான பொதுமக்கள் கண் சிகிச்சையிலும் பொது மருத்துவத்திலும் அதுபோல் குழந்தைகள் நல சிறப்பு மருத்துவத்திலும் கலந்து கொண்டு பயன்பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். இந்த மாதிரி நல்ல விதமான முகாம்களை, இது மக்களுக்கு பயன்படுத்தக்கூடிய முகாம்களை இந்த பள்ளி சார்பிலும் அதுபோல் பாபு சதகா அறக்கட்டளை சார்பிலும் இன்றும் அடிக்கடி நடைபெற்று பொதுமக்கள் பயன்பெறுமாறு நாங்கள் செய்வோம் என்பதை சொல்லிக் கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
Thanks for வாட்சிங் UNMAI SEITHIGAL. நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.